Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1975ஆம் ஆண்டு நீதிக்கு தலைவணங்கு என்கின்ற திரைப்படம் வண்ணத்தில் வெளியானது.
சிரிப்பு வருது, அடக்க முடியலே.
இதன் தொடர் வரிகளையும் பி சுசீலா மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
நீ பொங்கி போட்டு திங்கிறதெப்போ எனக்கு தெரியலே.
இந்த வரிகளை டி.எம். சௌந்தரராஜன் மிகவும் இயல்பாகவே பாடியிருப்பார்.
போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலே.
இதன் தொடர் வரிகளிலும் டி.எம். சௌந்தரராஜனின் உயிரோட்டம் நிறைந்திருக்கும்.
ஆத்த பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கலே.
1976ஆம் ஆண்டு வெளியான ஊருக்கு உழைப்பவன் திரைப்படத்திலும் மக்கள் திலகம் இரட்டை வேடம் ஏற்றார்.
காஞ்சனா, என் தலைமையில் சுமத்தப்பட்டிருக்கிற கடமைகள் எவ்வளவுன்னு
Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.